உண்மையான சம்பவம் ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. அதை நான் சொல்றேன். என்னன்னா, இங்க பொள்ளாச்சி பக்கத்துல நெகமம்னு ஒரு வில்லேஜ் இருக்கு. அந்த வில்லேஜ்ல ஒரு எம்ஏ படிச்ச ஒரு பிரைவேட் ஸ்கூல் டீச்சருக்கு ஒரு செர்விக்கல் கேன்சர் ஸ்டேஜ் ஒன்ல வருது. அவங்க ஆக்சுவலாக வந்து பிகினிங் ஸ்டேஜ்லேயே வந்துட்டாங்க. நான் ப்ராப்பராக என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுன்றத சொல்றேன். பட் அவங்களுடைய தாட் என்னன்னா, என் பொண்ணுக்கு வந்து அலைன்ஸ் பார்க்கணும், ஸோ எனக்கு கேன்சர்னு இருக்கிறத தெரிஞ்சால் கண்டிப்பாக பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, ஸோ கேன்சர் இருந்துச்சுன்னா பொண்ணுக்கும் வரும் இல்லை சார். ஸோ இந்த மாதிரி யோசிச்சு அவங்க வந்து ரெண்டரை வருஷம் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கவே இல்லை. அந்த கேன்சர் வந்து ஃபோர்த்து ஸ்டேஜ் வந்துருச்சு. பட் என்னன்னு கடைசியாக அவங்க பொண்ணுக்கு மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டாங்க. மேரேஜ் பண்ணி கொடுத்த மூணு மாசத்துல அந்த அம்மா இறந்துருச்சு. அந்த அம்மா இறந்ததுக்கப்புறம் ஈவன் அந்த பொண்ணு டைவர்ஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த கேன்சர் உங்க அம்மாவுக்கு வந்தது வந்து நீங்க எங்களுக்கு சொல்லலை, அம்மா இறந்துட்டாங்க, நீங்களே இறந்துருவீங்க அப்படின்னு சொல்லி அதை டைவர்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த ஃபேமிலியே ரொம்ப ரொம்ப சஃபர் ஆகிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, சொசைட்டில இருக்கிற ஒரு தவறான புரிதல் தான். அதாவது அந்த அம்மாவே வந்து கேன்சர் வந்தால் கண்டிப்பாக நம்ம பொண்ணுக்கு வந்து அலைன்ஸ் வந்து ஐ மீன் மேரேஜ் பண்ணிக்கிறதுல சிரமம் நினைச்சிட்டாங்க. கேன்சர் வந்து அடுத்த ஜென்ரேஷன் கண்டிப்பாக வரும்னு நினைச்சிட்டாங்க. சொசைட்டில இருக்கிறவங்களும் அம்மாவுக்கு கேன்சர் வந்தாலும் பொண்ணுக்கும் கேன்சர் வந்துடும், அந்த அம்மா மாதிரி இந்த பொண்ணு இறந்துடும் அப்படின்னு அந்த பொண்ணை டைவர்ஸ் பண்ணாங்க. இப்போ ஒரு ஃபேமிலியே ரொம்ப பெத்தடிக் ஆயிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? சமுதாயத்துல கேன்சரை பற்றிய ஒரு போதுமான ஒரு புரிதல் இல்லை. கேன்சரை பற்றிய தவறான புரிதலை நம்ம வந்து இந்த சமுதாயத்துல இருந்து ஒழிக்கணும். அதான் இந்த வீடியோவுடைய நோக்கம். Thank you so much.